ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு வெள்ளிக்கிழமை பூஜை தாங்க பார்க்க போகிறோம். ஆடி ரெண்டாவது வெள்ளிக்கிழமை. எப்பவும் போல் வாசலில் ஒரு தாமரைப்பூ கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வாசப்படி ரெண்டு பக்கமும் எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சு குங்குமம் தடவி ரெண்டு பக்கம் ஒரு ஒரு ரோஸ் வச்சாச்சு. இன்றைக்கி என்ன பேசலான்னா, நான் வந்து கிராமத்தில் பிறந்து வளர்ந்த பொண்ணு தான். கல்யாணம் முடித்தது தான் சென்னையில். அப்போ வந்து கிராமத்துலலாம் ஆடி மாதம்னாவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு திருவிழா நடக்கும் நான் சொல்லியிருக்கேன். திருவிழானாவே இந்த கூழ் ஊற்றுற திருவிழா 2 நாளைக்கு முன்னாடியே வந்து அந்த கேழ்வரகு மாவு வந்து புளிக்க வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றுறாங்கன்னா வெள்ளிக்கிழமை மாவு புளிக்க வச்சு சனிக்கிழமை ஈவினிங் கூழ் காய்ச்சி வச்சு ஞாயிற்றுக்கிழமை காலைல கூழ் ஊற்றுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஊரில் எல்லாருமே வந்து வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை தான் எங்கள் ஊரில் வந்து திருவிழா பண்ணுவாங்க. அப்போ வந்து காலையில் கூழ் ஊற்றிடுவாங்க. காலையில் கூழ் ஊற்றும் போது அந்த கூழ் காய்ச்சி வச்சுருக்காங்க இல்லையா, கூழ், அதுக்கப்புறம் கருவாட்டு குழம்பு, பச்சரிசி பொங்கல், அந்த பச்சரிசி மாவில் கொஞ்சமாக வெல்லம் போட்டு கிளறி ஒரு என்ன சொல்கிறது, நம்ம இப்போல்லாம் சாப்பிட்றாங்களே சாஸ், அந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக பச்சரிசி மாவில் கலந்து அந்த பொங்க உருண்டை மேலே வைப்பாங்க. அது எல்லாமே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த படையல் தான் காலையில் போட்டுருவாங்க. கட்டி கூழ் வச்சு கருவாட்டு குழம்பு ஊற்றியும் வைப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு பானையிலையோ ஒரு பாத்திரத்துலையோ கூழை கரைச்சி வச்சு வேப்பிலையெல்லாம் போட்டு அதுக்கு ஒரு வேப்பிலை மாலை கட்டி வச்சுருவாங்க. வாசப்படிக்கு ஒரு வேப்பிலை மாலை. அப்படியே வீடு ஃபுல்லாகவே ஒரு எங்கே பார்த்தாலும் அந்த வேப்பிலை வாசனை சூப்பராக இருக்கும். எல்லார் வீடுகள்லேயும் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஈவினிங் வந்து எப்பவும் போல் சாதம் வடித்து சிக்கன் குழம்போ மட்டன் குழம்போ வச்சு கொழுக்கட்டை, வடை, பாயாசம் இதெல்லாம் வச்சு ஈவினிங் ஒரு 6 மணிக்கு இந்த கும்பம் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி 6 மணிக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. புடவை கூட வச்சு படைப்பாங்க எங்கள் வீடுகளில். எங்கள் அம்மா வீட்டு கதையை சொல்லிகிட்ருக்கேன். என்னோடய வீட்டில் இங்கே வேறு மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை திருவிழா அப்படின்றது எல்லோரும் கேட்பாங்க. ஆனால் எங்கள் ஊரில் வந்து வெள்ளிக்கிழமை தான் அந்த கூழ் ஊற்றுற திருவிழாவே பண்ணுவாங்க. எல்லோரும் சேர்ந்து தான் பண்ணுவாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங்கில் வந்து சாமி வந்து ஊர்வலம் வரும். நல்லா சூப்பராக ஒரு அலங்காரம் பண்ணி அழகாக முன்னாடி வந்து கரகாட்டம் ஆடிக்கிட்டு வருவாங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்னென்னா, கூத்து வைப்பாங்க ஈவினிங்கில் ஒரு 7 மணி போல் ட்ராமா இல்லை கட்டை கட்டி கூத்து அந்த மாதிரி வைப்பாங்க. இதெல்லாம் பார்த்து வளர்ந்தவ தான் நான். இன்னொன்று அந்த பம்பை உடுக்க சத்தம். இந்த பம்பை உடுக்க சத்தத்தை பற்றி அடுத்த வாரம் பேசிக்கலாம்.